Hi friends, welcome to தங்க பொண்ணு சேனல். தங்க பொண்ணு சேனல் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு பிள்ளையார், கடல பிள்ளையார், அரிசி பிள்ளையார்னு சொல்லி இந்த மூணு பிள்ளையார். இது வந்துட்டு காது குத்திக்கு, வளைகாப்புக்கு, இது எல்லாத்துக்கும் வைப்பாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அரிசி பிள்ளையார் செய்வதற்கு அரிசியை நல்லா மரத்தில் கொட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு இந்த பிள்ளையார் செய்கிறதுக்கு வந்து ஒரு இரும்பில் ஒரு கூம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அது எங்ககிட்ட இல்லை. அதனால் நியூஸ் பேப்பரை நல்லா ரவுண்டாக மடித்து சுருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் எள்ளை வந்துட்டு பச்சை எள்ளு போட்டால் ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு அரிசி நம்ம ஒரு ஒரு பிள்ளையாருக்கு என்ன அளவுங்கிறது ஒரு படியை வச்சு அதை அளந்து சரியாக கொட்டி வச்சுக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் எல்லா பிள்ளையாரும் ஒரே சைஸில் வரணுங்கிறதுனால அந்தந்த பிள்ளையாருக்கும் ஒரு படினா ஒரு படி. இப்போ அரிசினா கொஞ்சம் கூட வச்சுக்கணும். அதனால் நாங்கள் ஒவ்வொரு இதையும் அளந்து அந்த கூம்பில் நாங்கள் சுருட்டி வச்சுருந்தோம்ல அந்த கூம்பு மாதிரி, அதில் கொட்டி அளந்து பார்த்துக்கிறோம்.
பார்த்துட்டு இதுக்கு அரிசி பிள்ளையாருக்கு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்துட்டு வெல்லத்தை நல்லா தூளாக நசுக்கிக்கிட்டோம். ஏன்னா வெல்லம் வந்து முழுசாக போட்டோம்னா நமக்கு கரையாது, இன்னொன்று அந்த பாவு காய்ச்ச முடியாது. அதனால் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கிட்டோம். ரொம்பவும் நசுக்க வேணாம், தூளாக ஒன்றும் பாதியுமாக நசுக்கிட்டால் போதும்னு சொல்லி நசுக்கிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் பல் சில்லு சில்லாக அரிஞ்சு, ஏன்னா அரிசி பிள்ளையாரில் போட்டோம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அரிஞ்சு வச்சு ஏலக்காயை போட்டு அந்த நசுக்கிறதுல போட்டு ஏலக்காயை நல்லா நசுக்கிக்கிட்டோம். ஏன்னா பாவில் வந்துட்டு ஏலக்காய் போட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏலக்காயை நசுக்கி நல்லா பொடியாக தூளாக நசுக்கி வச்சுக்கிட்டோம். நசுக்கி வச்சுட்டு அந்த பாவை காய்ச்சும் போதே அந்த ஏலக்காயை அள்ளி நல்லா தூவிட்டு, ஏன்னா பாவு எப்படி காய்ச்சிருக்கோம் என்ன ஏதுன்னு அப்பப்போ கிண்டி கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிட்டுனா உட்காந்துட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு ஏலக்காயை தூள் தூளாக பிச்சு அதில் போட்டுட்டு திரும்பி அதுக்கப்புறம் பாவை தண்ணி ஒரு தட்டில் தண்ணி வச்சு அந்த பாவை எடுத்து அதில் ஊற்றி உருட்டி உருட்டி பார்க்கணும். ஏன்னா பாவு பா கம்பி பதம் வந்துட்டுனா நம்ம அந்த அரிசியில் ஊற்றி கிண்டிக்கலாம்னு சொல்லிட்டு அரிசியில் வறுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பு அந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டுட்டோம். போட்டுட்டு நம்ம செக்கிங்க்காக ஒரு கடல பிள்ளையாரில் வந்துட்டு கொஞ்சோண்டு பாவை ஊற்றி கரண்டியாலே உருட்டி பார்க்குறோம். ஏன்னா கையால் உருட்டினோம்னா சுட்டுடும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பதத்தினால அரிசி பிள்ளையாருக்கு தேவையான பாவை எடுத்து ஊற்றி நல்லா கிண்டிட்டு அந்த கூம்பு மாதிரி பேப்பரில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் அந்த பிள்ளையார் அரிசியை கொட்டி கொட்டி ஒரு கம்பியை வச்சு நல்லா உள்ளார வச்சு அழுத்துனோம்னா, ஏன்னா அப்போ தான் கூ கூர்மையாக வரும். அதனாலன்னு சொல்லிட்டு நல்லா அந்த கம்பியை வச்சு உள்ளே ஃபுல்லாக அழுத்தியாச்சு. ஏன்னா கை சுடும், இல்லைன்னா வெறும் கையால் அழுத்தினோம்னா அந்த பாவு இருக்கிற பதத்துக்கு ரொம்ப சூடு தாங்க முடியாது. அதனால் நல்லா அழுத்தியாச்சு. அழுத்தி முடிச்சுட்டு ஒரு பிள்ளையாரை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்த கடல பிள்ளையாருக்கு ரெடி பண்ணியிருந்தோம். அந்த கையிலையும் சூடு தாங்க முடியாத பட்சத்தில் எங்கள் சித்தி கையாலேயே அழுத்திட்டாங்க. ஏன்னா க கரண்டினா ரொம்ப லேட் ஆகுது, போய் உள்ளார மாட்டிக்குதுன்னு சொல்லிட்டு வச்சு உள்ளே அழுத்துனாங்க. எல்லாம் என்ன வேறு சத்த கூட மாட செய்ய சொல்லிட்டாங்க. எனக்கு சுத்தமாக ஒன்றுமே தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பக்கத்துலேயே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். என் பையனுக்கு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் காது குத்தும் போது அது எப்படி என்ன ஏதுன்னு நானும் பார்க்கணும்ல. கடையில் வாங்கணுன்னா இது ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம். ஒரு ஒரு பிள்ளையார் ஐநூறுரூவா ரேட்டுக்கு விற்கிறாங்க. இது நாங்கள் வீ
அதனால் நாங்கள் அதை வீட்டிலேயே செஞ்சதுனால எங்களுக்கு என்ன வெறும் ஐநூறுரூபாயோட அந்த செலவு மிச்சப்பட்டுட்டு ஆயரூபா மிச்சமாயிட்டு. பாருங்கள், எங்கள் ஃபேமிலியோடு எவ்வளோ ஜாலியாக நாங்கள் சந்தோஷமாக செஞ்சிட்ருக்கோம்னு சொல்லிட்டு. மொத்தம் மூணு பிள்ளையாருக்கான எல்லா இதுவுமே ரெடி பண்ணிட்டோம் நாங்கள். ரெண்டு பிள்ளையார் ரெடி பண்ணியாச்சு, மூணாவதாக எள்ளு பிள்ளையார்.
அதே சைடில் நான் உட்காந்துட்டு அதை சாப்பிட்டு வேறு பார்த்தேன். இனிப்பாக இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா, பிள்ளையார் இதெல்லாம் செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வேறு பார்த்தேன். எங்கள் சித்தி ரெண்டாவது பிள்ளையாரும் செஞ்சு அதை நல்லா டைட்டாக இருக்கட்டும்னு சொல்லி அந்த பேப்பரோடு வச்சு பிடிச்சி வச்சாங்க. ஏன்னா இல்லைன்னா பொல பொலன்னு கொட்டிடுவாங்க சில பிள்ளையார். அந்த மாதிரி கொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சாஸ்திர சம்பிரதாயம்னு சொல்லுவாங்கள்ல, அதனாலன்ட்டு பார்த்தீங்கன்னா எள்ளு பிள்ளையார் வந்துட்டு பாவு ஊற்றி கிண்டுன உடனே கையோடு அந்த இதில் கொட்டி அமுக்கிடணும். இல்லைன்னா ஏன்னா எள்ளு பிள்ளையார் வந்து பொல பொலன்னு கொட்டிடுமா. அதனால சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பறக்க பறக்க கொத்து செஞ்சாங்க. எவ்வளோ வேகமாக செய்யணுமோ அவ்வளோ வேகமாக செஞ்சிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, எள்ளு பிள்ளையார், கடல பிள்ளையார், அரிசி பிள்ளையார் மூணு பிள்ளையாருமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி செஞ்சோம். ஏன்னா ஒரு பிள்ளையார் பிடிக்கணும்னு சொன்னால் ஒன்று அஞ்சாம் நாள் செய்வாங்க, இல்லைன்னா மூணாம் நாள் செய்வாங்க. அஞ்சு நாளைக்கு முன்னாடியே செஞ்சுட்டா அது போடுறதுக்குள்ள சப்போஸு அந்த பாவோட ஸ்மெல் வந்துட்டாலோ அது நல்லா இருக்காது. இன்னொன்று ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி எங்கேயாவது வச்சோம்னா ச அந்த பொற பொறன்னு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ சவுத்து போன மாதிரி போயிடும். அதனாலன்ட்டு அதை மூணு நாளைக்கு முன்னாடி மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், எள்ளு பிள்ளையார் எள்ளு பிள்ளையார் எவ்வளோ வேகமாக அதுக்கு வேலை பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். நாங்கள் உள்ளே ஃபுல்லாக ஓரம் ஃபுல்லாக இறங்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி காது குத்திக்கு எள்ளு பிள்ளையார், கடல பிள்ளையார், அரிசி பிள்ளையார்லாம் பிடிச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் பிடிச்சிருக்கிறது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத பாருங்கள். வீடியோவில் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தங்க பொண்ணு சேனலுக்கு.
இந்த வீடியோவில் பிள்ளையார் எப்படி செய்வதுன்னு சொல்லி காமிச்சிட்டோம். அடுத்தது என்னென்னு கா பார்த்தீங்கன்னா காது குத்தி வீடியோ போய்ட்டு நான் கிளியராக எடுத்து உங்களுக்கு அதை எடிட் பண்ணி அந்த வீடியோ உங்களுக்கு போட்டு விட்றேன். நீங்களும் இந்த மாதிரி பிள்ளையார்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். All friends, thank you.